நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து குழந்தைகளுக்காக வந்து ஒரு தியாகம் பண்ணுற மாதிரி இருக்குது. அது பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கார்டன் ஏரியாவில் வந்து குழந்தைய, முத்துப்பாண்டி, அதுக்கடுத்து நம்ம சுடர் எல்லாருமே வந்து அந்த இடத்துல விளாண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஈகோ வந்துடுது. ரொம்ப ஸ்ட்ராங் யார், அப்பாவா இல்லைன்னா நம்ம முத்துப்பாண்டி மாமாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு கிளாஸ் மாதிரி வந்துடுது. அதுக்கு வந்து குழந்தை எல்லாருமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க முத்துப்பாண்டிக்கு. எங்கள் மாமா தான் ஸ்ட்ராங்கு, பார்த்தையில் ஆள் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சுடர் வந்து விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க எழில. ஏய், உங்கள் அப்பா தான், அதாவது சார் தான் வந்து உங்கள் முத்துப்பாண்டி மாமாவை விட ரொம்ப ஸ்ட்ராங்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை சுடர், எங்கள் மாமா தான் ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை எல்லாருமே கோரஸாக கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏய் அதெல்லாம் கிடையாது, என் வீட்டுக்காரர் தான் ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து தற்செயலாக வந்து எழில் வந்து இறங்கி கீழே வர மாதிரி காட்டுறாங்க. என்ன எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கீங்களே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. அதுக்கு வந்து நம்ம சுடர் வந்து சொல்கிறாங்க, பாருங்கள் சார், நான் வந்து நீங்கள் தான் ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறோம், குழந்தையெல்லாம் சேர்ந்து முத்துப்பாண்டியனை தான் ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ரெண்டு பேர்த்தில் யார் ஸ்ட்ராங்குன்னு நீங்களே நிரூபித்து காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு விளையாட்டா, இதெல்லாம் எப்படி நிரூபிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆம் ப்ரெஸ் இருக்குல்ல, அது வந்து பண்ணுங்க. அதாவது வந்து சின்ன வயசில் எல்லாருமே பண்ணியிருப்போம்ல, கையை அந்த பக்கம் ரெண்டு பேர் உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேர் கையை வச்சுக்கிட்டு யார் அமுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்ல, அந்த இதுதான் விளாண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதில் வந்து யார் வந்து பலசாலி அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு ராமையா வந்து டேபிள் எல்லாம் வெளியில் எடுத்து போடுறாங்க. நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு உட்காந்து ஆரம்பிக்காங்க. ஆரம்பித்து ரொம்ப நேரம் வந்து ரெண்டு பேருமே ஒரே ஈக்குவலான ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து முத்துப்பாண்டியை பாதி தூரம் அமுக்கிட்டாரு, கீழே அமுக்கிட்டாரு. அமுக்குங்க சார், விடாதீங்க விடாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சுடர் குழந்தை எல்லாருமே வந்து முத்துப்பாண்டி மாமா தோத்துறாதீங்க தோத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் போனால் முத்துப்பாண்டி வந்து தோத்துருவார். அந்த நேரத்தில் வந்து குழந்தைகளுக்கே தெரிஞ்சு போச்சு, சரி அவ்வளோதான், கேம் வந்து முடிய போகுது, நம்ம மாமா வந்து தோக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரிஞ்சிருது. எல்லாருமே சோகமாயிட்டாங்க. ஏய் என்னடா முத்துப்பாண்டி மாமா தோத்துருவார் போலயே, நம்ம வந்து சுடர்கிட்டலாம் பெட்டெல்லாம் கட்டி வச்சிருந்தோம், எல்லாம் போச்சு, அவ்வளோதான் போங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து ரொம்ப டல்லாக உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம எழில் வந்து பார்த்துடுறாரு. குழந்தைங்க வந்து இவ்வளோ நேரம் உற்சாகமாக கத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்ன இப்படி சோகமாக இருக்காங்க, ஒரு வேளை வந்து முத்துப்பாண்டி ஜெயிக்க நினைக்காங்க போலன்னு சொல்லிட்டு குழந்தை சந்தோஷத்துக்காக நம்ம விட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த இடத்துல ஒரு முடிவு எடுக்காரு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வந்து லூஸ் ஆகுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா சுடருக்கு வந்து கோவம் வந்தது. சார் என்ன சார் இவ்வளோ நேரம் வந்து ஜெயிக்கிற மாதிரி போயிட்டு இப்போ வேணுக்குனே தோக்குற மாதிரி வந்துக்கிட்டு இருக்கீங்களே, அமுக்குங்க சார் அமுக்குங்க சார் அமுக்குங்க சார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அங்கிட்டு குழந்தைகள்லாம் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்து நம்ம எழில் வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல சந்தோஷமாக தோக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோடு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.